என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
கீழ் வெண்மணி போராளிகளின் நினைவு நாளை ஒட்டி செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் திடலில் போராளிகளின் திருவுருவப் படத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சட்டமன்ற தொகுதி செயலாளர் பேரறிவாளன் தலைமையில் மாலை அணிவித்து மலர்தூவி மெழுகுவர்த்தி ஏற்றி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் ஆசிரியர் மூர்த்தி, தலித் எழில்மலை, செல்வம், தனு பார்த்தசாரதி, கதிர்வாணன், முகிலன், பன்னீர்செல்வம், தயாநிதி, கிட்டு, பிரபாகரன், சமத்துவன், மகாதேவன், தினகரன், மூர்த்தி, முரளி, தீனா, தாமு, வெங்கட் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் நினைவு நாளை ஒட்டி கோவை மாவட்டம் பாலக்காடு சாலை சுண்ணாம்பு கால்வாய் பகுதியில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் முகமது அலி தலைமையில் மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் இஸ்லாமியர் ஜனநாயக பேரவையின் மாநில துணை செயலாளர் அப்துல் ஜலீல், கரும்புக்கடை பகுதி செயலாளர் சிறுத்தை ஷேட், குனியமுத்தூர் பகுதி துணை செயலாளர் சுப்பிரமணி, குனியமுத்தூர் பகுதி மகளிர் விடுதலை இயக்கத்தின் செயலாளர் ரஹ்மத் நிஷா, கரும்புக்கடை பகுதி துணை செயலாளர் தளபதி முஜிப், செல்வபுரம் பகுதி பொறுப்பாளர் கோவை காதர், கரும்புக்கடை முகாம் செயலாளர் கோவை காஜா, அல் அமீன் காலனி முகாம் செயலாளர் சிறுத்தை அன்சர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
பகுத்தறிவு பகலவன் ஈரோட்டு சிங்கம் தந்தை பெரியார் அவர்களின் ஐம்பத்தி இரண்டாவது நினைவு நாள். இந்த நாளில் எங்கள் எழுச்சி தமிழர், தமிழ் இனத்தினுடைய தங்க தலைவர், சனாதானத்தின் எதிரியார் டாக்டர் எழுச்சி தமிழர் டாக்டர் தொல் thirumavalavan அவர்கள் ஆணைக்கு இணங்க தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே தந்தை பெரியார் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு தொண்டாமுத்தூர் குனியமுத்தூர் பகுதியில் உள்ள அவருடைய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து தந்தை பெரியார் அவர்கள் எங்களுக்கெல்லாம் வழங்கிய அவர்களுடைய கொள்கைகளை எழுச்சி தமிழர் அவர்களுடைய தலைமையிலே நாங்கள் பாதுகாப்போம் பாதுகாப்போம் என்கின்ற உரிமையை உறுதிமொழியாக அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டு இன்று அவருக்கு வீர வணக்கம் நிகழ்வு நடைபெற்றுள்ளது. இந்த நிகழ்விலே இஸ்லாமியர் ஜனநாயக பேரவையின் மாநில துணை செயலாளர் தோழர் அப்துல் ஜலீல் அவர்கள், கருப்புக்கடை பகுதி செயலாளர் தம்பி சிறுத்தை, மகளிர் அணி செயலாளர் ரகமத் நிசா, செல்வபுரம் காதர், கோவை ராஜா, தளபதி விஜீப் அவர்கள் உள்ளிட்ட அன்சர் உள்ளிட்ட தோழர்கள் அனைவரும் கலந்து கொண்டு தந்தை பெரியார் அவர்களின் நினைவு நாளில் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டோம்.
கீழ் வெண்மணி போராளிகளின் நினைவு நாளை ஒட்டி கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மைய மாவட்ட செயலாளர் பி ஆர் நீதிவள்ளல் தலைமையில் மெழுகுவர்த்தி ஏந்தி மலர்தூவி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் மாநில பொறுப்பாளர் ஐயாராம், நகர செயலாளர் முருகன், தொகுதி துணை செயலாளர் சத்யவாடி பாஸ்கர், ஒன்றிய செயலாளர் சுப்பு ஜோதி, மின்சார வாரிய கணேசன், நகர துணை செயலாளர் இளங்கோவன், ஒன்றிய பொருளாளர் எழில்வாணன், சிறப்பு ஒன்றிய துணை செயலாளர் தென்றல், கோபாரபுரம் பாஸ்கர், வழக்கறிஞர் தன்ராஜ், ஐயாதுரை, வீரமணி, பரவலூர் பாபுஜி, சதீஷ், அகத்தியன், பாலா, கண்ணன், ரமணா, மாணவரணி ரஞ்சித், பிரேம், பரவலூர் சிவகுமார், புதூர் தமிழ்மணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
சாதியத்தால், நில உடைமை ஆதிக்கத்தால் கீழ்வெண்மணியில் நாற்பத்தி நான்கு உயிர்களை ஒரு குடிசையில் வைத்து தீமூட்டி சாம்பலாக்கினர். அப்படிப்பட்ட வெண்மணி போராளிகளுக்கு, தியாகிகளுக்கு விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்தி கொள்கிறோம். ஒருபடி மேலே கேட்டார்கள் என்பதற்காக நாற்பத்தி நான்கு உயிர்களை, குழந்தைகளை, பெண்களை ஒரே குடிசையில் வர வைத்து அதை கொளுத்தி அவர்கள் நாற்பத்தி நான்கு உயிர்களை இழந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சாதியம் நிறைந்த மண்ணில்தான், இப்படிப்பட்ட வன்முறை நிறைந்த மண்ணில்தான் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் ஆண்டாண்டு காலமாய் அடிமைப்பட்டு கிடந்த மக்களை இன்றைக்கு அரசியல் சக்தியாய், விடுதலை சிறுத்தையாய் உருப்பெறச் செய்து உருவாக்கி இன்றைக்கு அரசியல் அங்கீகாரத்தை வென்றெடுத்திருக்கிறார். அரசியல் அங்கீகாரத்தை வென்றெடுத்தும் கூட இந்த தலித் மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் ஜனநாயக சக்திகளாக உருவாகுவதை ஒருபோதும் சாதி வீரர்களும் மத வீரர்களும் உள்வாங்கிக் கொள்ளாமல் இன்றைக்கு சனாதனவாதிகள் போர்வையில் இன்றைக்கு நம்முடைய ஒற்றுமையை, நம்முடைய மண்ணுரிமையை, நம்முடைய நில உரிமையை சிதைக்க பார்க்கிறார்கள். எனவே அப்படிப்பட்ட நில உரிமை போராளிகளின், வெண்மணி போராளிகளின் நினைவு நாளில் தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையில் தமிழனுக்கு தேவை தன்னுரிமை, தலைமுறை தேவை மண்ணுரிமை, என்று தலைவர் எழுச்சி தமிழர் சொல்வார். அதன் அடிப்படையில் சாதியத்தை வேறிருக்க, ஜனநாயகத்தை வென்றெடுக்க, சனாதனத்தை வேறிருக்க, சமூக நீதியை வென்றெடுக்க வெண்மணி போராளிகளின் நினைவு நாளில் தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையில் விடுதலை சிறுத்தைகள் செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்திக் கொள்கிறோம். இன்றைக்கு அரசியல் களத்தில் யார் யாரோ என்னென்னவோ பேசுகிறார்கள். எங்களுடைய தலைவருக்கு தகுதி இருக்கிறதா என்று கேட்கிறார்கள் தற்குறிகள். அவர்களெல்லாம் ஒரு கட்சி, இரண்டு கட்சி, மூன்று கட்சி என்று மாறிவிட்டு இன்றைக்கு தலைவரை பற்றி பேசுவதற்கு தகுதி இல்லாதவர்கள். எங்கள் கட்சியின் முகாம் செயலாளர்கள் கூட பேச முடியாத அவர்களால், எங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய முகாம் செயலாளர், ஒன்றிய செயலாளர், ஒன்றிய பொறுப்பாளர்கள் கூட அவர்களால் விவாதம் செய்ய முடியாது. அந்த அளவுக்கு யாரோ எழுதி கொடுப்பதை படிக்கின்ற தற்குறிகளும் ஆர் எஸ் எஸ் கைபாதைகளும் எங்களுடைய தலைவரை விமர்சனம் செய்து பார்க்கிறார்கள், விடுதலை சிறுத்தைகளை விமர்சனம் செய்து பார்க்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் விடுதலை சிறுத்தைகளை எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் பொறுமையாக இருக்கும் வரை பொறுமையாக இருப்போம். தேவைப்பட்டால் அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம் என தெரிவித்துக் கொள்கிறோம். சிறைச்சாலை எமக்கு அரசியல் கற்பிக்கும் பாடசாலை என்று எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் சொன்னார். எனவே நாங்கள் இப்போது ஆடுகள் அல்ல, இளிச்சவாய கூட்டமும் அல்ல, சீறிப்பாயும் விடுதலை சிறுத்தைகள், எழுச்சி தமிழரின் அன்பு தம்பிகள், அன்பு தங்கைகள். எனவே சனாதனவாதிகளே, சாதியவாதிகளே, அடக்கிக் கொள்ளுங்கள் நாவை. இல்லை என்றால் விடுதலை சிறுத்தைகளின் விடுதலை சிறுத்தைகளால் நீங்கள் அடக்கப்படுவீர்கள், எங்கும் நடமாட முடியாது என்பதை எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
அரியலூர் மாவட்டம் தா பழுவூர் அருகே பாமகவினரால் தாக்கப்பட்டு காயமடைந்த விடுதலை சிறுத்தை கட்சியினின் நிர்வாகிகளை கிழக்கு மாவட்ட செயலாளர் கதிர்வளவன், மாவட்ட அமைப்பு செயலாளர் சின்ன ராஜா மற்றும் பொறுப்பாளர்கள் மருத்துவமனைக்கு சென்று பார்த்து நலம் விசாரித்து நடந்ததை கேட்டறிந்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட செயலாளர் கதிர்வளவன், விசிகவினரை தாக்கிய பாமகவினர் மீது உரிய நடவடிக்கை எடுத்து அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.
இன்று அரியலூர் மாவட்டம் தாப்பழூரில் சுமார் எட்டு நாற்பத்தைந்து மணிக்கு பாட்டாளி மக்கள் கட்சியைச் சார்ந்த பொறுப்பாளர்கள் ஒரு தனியார் திருமண மண்டபத்தில் கூட்டம் நடத்தி வந்துள்ளார்கள். அந்த இடத்தில் சிந்தாமணியைச் சார்ந்த மனோஜ்குமார், பிரசாந்த்குமார், மகேந்திரன் ஆகியோர் கடைகளுக்கு சென்று போர்வெலுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்காக சென்றுள்ளார்கள். வழியில் வாகனம் நிறுத்தியிருக்கிறது என்று கேட்டிருக்கிறார்கள். அருகே உள்ள அந்த பகுதியைச் சார்ந்த பனையடியைச் சார்ந்த கொளஞ்சி என்பவர் முதலில் வந்து கேட்டுள்ளார். கீழ சிந்தாமணியை சேர்ந்த தேவேந்திரன் இருவரும் சேர்ந்து கேட்கும் பொழுது, நான் ஓரத்தில் தான் நிற்கிறேன், நீங்கள் தான் வழியில் நிற்கிறீர்கள் என்று கேட்டுள்ளார். அருகாமையில் இருந்த மகேந்திரன் அவர்கள் இருவரும் ஒரே வகுப்பைச் சேர்ந்து படித்தவர்கள் என்பதால், நாங்கள் தனியாக தான்டா நிற்கிறோம், எதுக்குடா தேவையில்லாமல் வளர்க்குற போங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது, பக்கத்தில் இருந்தவர்கள் அனைவரும் என்னடா பற புண்டாமானா அப்படின்னு சொல்லி அடித்திருக்கிறார்கள். அதை சாதி தெரிந்ததும் கூட இருந்த அந்த நிகழ்ச்சிக்கு சென்றவர்கள் அனைவரும் சேர்ந்து அடித்துள்ளார்கள். அதைவிட அந்த கட்சியைச் சேர்ந்த வழக்கறிஞர் பாலு அவர்களும் அந்த இடத்தில் அடித்திருக்கிறார். டிஎம்டி thirumavalavan உம் அடித்திருக்கிறார். மாவட்ட செயலாளர் தமிழ்மறவன் அடித்து செல்போனை பிடுங்கியுள்ளார். இது செல்போன் மற்றும் அவர் கழுத்தில் இருந்த செயினையும் அறுத்திருக்கிறார்கள், அறுத்து எடுத்திருக்கிறார்கள். இது மிகப்பெரிய வேதனை அளிக்கிறது. கட்சியில் கீழ்மட்டத்தில் உள்ள பொறுப்பாளர்கள் வேகப்பட்டால் கூட ஒரு உயர்ந்த பொறுப்பில் இருப்பவர்கள் அதை சமாதானப்படுத்துவதை விட சமாதானப்படுத்துவதை விட அந்த பிரச்சனையை தூண்டிவிட்டு ஒரு கலவரத்தை தூண்டுவது ஒரு சமூக பதட்டத்தை ஏற்படுத்துகிறது. இந்த நிலை தொடர்ந்தால் அரியலூர் மாவட்டத்தில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக நாளை நடைபெறும். ஆகவே மாவட்ட கண்காணிப்பாளரும் மாவட்ட துணை கண்காணிப்பாளர் கண்காணிப்பாளர் அவர்களும் மாவட்ட ஆட்சியர் அவர்களும் உடனடியாக இவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமாய் உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். இந்த நிலை தொடர்ந்தால் இது அரியலூர் மாவட்டம் அல்ல, தமிழக அளவில் மிகப்பெரிய போராட்டம் வலுக்கும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். உடனடியாக அவர்களை கைது செய்ய வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் அவர்களை அடித்து காரில் வைத்து அடிக்க சொல்கிறார் பாலு அவர்கள். இவனை வெளியில் விட்டு அடிக்கக்கூடாது, காரில் அழைத்து கொண்டு போய் அடிங்கடா என்கிறார். காரில் அடித்து காரிலேயே காவல் நிலையத்துக்கு அழைத்து செல்லும்போது காரில் அழைத்து செல்லக்கூடாது, அவர்களை இறக்கிவிட்டு நடந்து அழைத்து செல்லுங்கள் என்று சொல்கிறார். இது ஒரு சமூகத்தையே தவறான வழிக்கு எடுத்து செல்வதாக தெரிகிறது. ஆகவே இவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமாய் தமிழக அரசையும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். இரா கதிர்வளவன், மாவட்ட செயலாளர், அரியலூர் மாவட்டம்.
வரும் முப்பதாம் தேதி கடலூரில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அனைத்து கட்சிகள் சார்பில் ரயில் மறியல் போராட்டம் நடைபெறவுள்ளது. இந்த போராட்டத்திற்காக துண்டறிக்கைகள் வழங்கும் நிகழ்ச்சி கடலூர் மாநகராட்சி துணை மேயர் ப. தாமரைச்செல்வன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கடலூர் மாநகர் மாவட்ட செயலாளர் செந்தில், கடலூர் நகர செயலாளர் செங்கதிர், மாநில துணை செயலாளர் ஸ்ரீதர், மாவட்ட அமைப்பாளர் தூயவன், காட்டு ராஜா, கெஜி, ஒன்றிய துணை செயலாளர் கண்ணன், பிரவீன் உள்ளிட்ட பல நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கீழ்வெண்மணி போராளிகளின் நினைவு தினத்தை ஒட்டி கடலூர் தலைமை தபால் நிலையம் அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் மண்டல செயலாளர் பரசு முருகையன் தலைமையில் வீரவணக்கம் செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சங்கர், தாஷ், சேதுராமன், சுமன், கோபால், கலியமூர்த்தி, சங்கர், ராமச்சந்திரன், சுபாஷ், கலை, மோகன், வினோத், இளைய பெருமாள், சுரேஷ் பாபு, ஜெயகாந்தன், லக்ஷ்மணன், அம்பேத்கன், அசோக், தனிகா, ரீகன், ஜோதி, சிவராஜ், விமல், தினேஷ், புஷ்பராஜ், பெருமாள் ராஜா, சரத், அருண், சந்துரு, பாலா, சரவணன், சூர்யா, கார்த்திக், சுபாஷ், கௌதம், குகன், கரிகரன், சுசிகுமார், குடியரசு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.